வெளி உலகத்தை சுற்றி பாருங்க. ரெண்டரை வருஷமா நான் வாசலுக்கே வந்தது இல்லைங்கிறீங்கல்ல, இப்போ பாரு பாருங்க.
ஆ ஆ ஆ வந்தது இல்லை. அப்பா வந்தது இல்லை.
கீழே விழுந்துருவோன்னு பயந்தீங்கன்னா அம்மா
இந்த பார்த்துங்க,
ம் ம்
ம்.
இந்த பாருமா, இந்த இருக்கு பாருமா லாக்கு, இதை போட்டு விட்டுருங்க.
ஆ ஆ ம்
ம்.
இதை போட்டு விட்டீங்கன்னா அந்தாண்ட போய் விழுவ மாட்டாங்க.
ம்
அம்மா கையால் சுத்த முடிஞ்சா கூட இதை பிடிச்சிட்டு சுற்றிட்டு போய்க்கலாம் தன்னால். நீங்கள் தள்ளு
ஆ.
தள்ளிட்டு
தம்பி. நானும் பெரியம்மாவும் போய் தம்பி ஹோட்டலில் டீ சாப்பிட்டு வரோம்.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
வண்டியிலே போயிட்டு வந்துடுறோம். அப்படியே ஜாலியாக ஜாலியாக இருக்குல்ல?
ஆ ஜாலியாக இருக்குது.
ஜாலியாக இருக்கு. நானும் சின்ன பிள்ளையில தான் வண்டி ஓட்டியிருக்கேன்.
ரொம்ப ஜாலியாக இருக்குது.
இப்போ ஓட்டினதுல வயசாகி ஜாலியாக இருக்கு எனக்கும் வண்டி ஓட்ட.
ம் ரொம்ப ஜாலியாக இருக்குது.
வாங்க போய் போயிட்டு வரோம்.
ம் ஆ
நான் குளத்துல போய் குளிச்சுட்டு வந்துருவோமா? நல்லா ஈஸியாக இருக்கான்னு பார்த்துக்க தங்கச்சி.
ஈஸியாக இருக்கா?
ஆ, ஈஸியா இருக்குண்ணா. இவ்வளோ நாள் நடமாட்டமே இல்லாம இருந்த அம்மாவுக்கு உதவி பண்ணது.
நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, காலையில் அந்த மாதிரி தூக்கி வச்சு கொஞ்சம் தூரம் நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் தேடி தள்ளி வந்தீங்கன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். அந்த கவலையெல்லாம் கொஞ்சம் இது இல்லாமல் இருக்கும்.
படுக்கையிலேயே இருக்கிறதுக்கு கொஞ்சம் ரெண்டு பேருக்கு கொஞ்சம் அம்மா ஊரெல்லாம் சுற்றி பார்த்துட்டீங்களா?
ஆ ஆ சந்தோஷமாக இருக்குது.
இப்போ சந்தோஷமா இருக்கா? ரெஸ்ட் இருக்கிற போது தங்கச்சிக்கு வேலை கில்லை இல்லைன்னா இது மாதிரி உட்கார வச்சு தள்ளிக்கிட்டு செத்த வாசல் வச்சலுக்கு வாங்க.
ஆ ஆ
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப உடம்பு முடியாத ஒரு அம்மாவுக்கு வந்து சிங்கப்பூரை சேர்ந்த ராயன் அண்ணன் வந்து வீல் சேரு, பாய், போர்வை, தலகாணி, நைட்டி, புடவை இதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. இது வாங்க கொண்டு கொடுத்துட்டு வந்துடலாம். ரொம்ப பார்சலை பிரிச்சிடலாம். அப்போ வீல் சேர் தம்பி முடியாதவங்களுக்கு, நடக்க முடியாதவங்களுக்கு கொடுக்குறதுக்கு வீல் சேர் அனுப்பி விட்டோம்னா அதை வந்திருக்குது.
வீல் சேரண்ணா. ம்.
இப்போ பிரிச்சிடலாம். இப்போ
இப்போ பார்சல் வந்து பிரிக்கலாம் நம்ம வீட்டில்.
நம்ம இல்லை பிரித்து பார்க்கவே இல்லை.
இங்கே தான் கொண்டாந்து பிரிக்கிறோம்.
அவங்க வீட்டில் கொடுக்குறவங்க வீட்டிலே பிரிச்சுங்கிறதுனால பிரிக்கவே இல்லை.
ம். எங்கே ஆனந்தி?
ஆனந்தி உடம்பு சரியில்லை தம்பி, இது வரல அந்த பிள்ளை. வர தம்பி சூப்பராக மடக்கலாம் தம்பி.
ஈஸியாக ஈஸியாக மடக்கிடலாம்.
இது ஹாஸ்பிட்டல் எல்லாம் வச்சுருக்காங்கல்ல தம்பி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி அதே தானே இது.
மக்களே வரவங்க எல்லாருக்கும் நல்லா நான் தான் எனக்கும் ரொம்ப எனக்கு ஆசை.
சூப்பர் வண்டிண்ணா.
ம் பிரிச்சாச்சு தம்பி வண்டி.
அப்படியே எடுத்து ரெடி பண்ணுங்க.
தம்பி தங்கச்சி.
அமுக்கணும் கீழே.
இது அமுக்க முடியாது,
இன்னும் அகலப்படுத்தணும்.
அண்ணா வாங்கண்ணா.
இவ்வளோ தான் நான். ஆமாம்,
ஆ.
இவ்வளோ கஷ்டப்படுறேன்னு அது மாதிரி வண்டி வாங்கிட்டு வந்துட்டோம்மா.
ஆ, தேங்க்ஸ்ண்ணா.
அதுதான் தம்பி
இன்னும் இன்னும் கொஞ்சம் அகலப்படுத்தலாம். ஏறி உட்காருண்ணா அதில்.
இருக்க முடியுது.
அண்ணா ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
உட்காந்து அகலமாகுமா?
இன்னும் கொஞ்சம் அகலப்படுத்தணுண்ணா. ஆ, இன்னும் போகுது பாரு.
ஆ இப்போதான் இருக்குது. புதுசு தானே, டைட்டாக இருக்குல்ல.
ம்.
ம்
ம்.
ஆ, டேக்கு போட்டுருக்கண்ணா வீலில்.
நல்லா போதானே?
அருமையாக இருக்குது தம்பி. இது வந்து பிரேக்கு வரையும் இருக்குது தம்பி இந்த வண்டியில்.
ஆமாம், அந்த பக்கம் இருக்குல்ல, ரெண்டு பக்கம் பிடிச்சிக்கலாம்.
இந்த பக்கம் பிரேக்கு இருக்குது பாருங்க. இதை பிடிச்சி அமுக்கணும்னா வீட்டில் அப்படியே பிடிச்சிக்கலாம். ஆ, ரெண்டு பக்கத்துமே இருக்குது பிரேக்கு.
பிரேக்கு. ஆமாம், ரெண்டு கையில் எந்த பக்கம் வேணாலும் பிடிச்சிக்கலாம்.
அவ்வளோதான். அந்த எந்த கையை வச்சாலும் வண்டி அசையாது.
ம்.
அவங்க வீட்டுக்கு வந்துட்டோம், வண்டி ரெடி பண்ணி வச்சாச்சு. அதில் எல்லாம் கொண்டு வந்த ஜாமான்லாம் எடுத்து வச்சிடலாம் வண்டியில். இந்த அம்மாவுக்கு போர்வை, தலகாணி, இந்த அம்மாவுக்கு புடவை. அவங்க வந்து உடம்பு முடியாததுனால புடவை கட்ட மாட்டேங்கிறாங்க, நைட்டி தான் போடுறாங்க. அவங்களுக்கு நைட்டி வரையும் எடுத்து வந்துட்டோம் அந்த அம்மாவுக்கு. அவங்க படுக்கிறதுக்கு பாய் வரையும் கொண்டு வந்துட்டோம். அவங்க வீட்டுக்கு கொண்டு போய் கொடுத்துடலாம்.
அத படுக்க அத நிமித்தி வைக்கணுமா அம்மாவை?
என்ன இத்தனை நாளாக வீட்டுக்குள்ளே இருந்தவங்க இனிமேல் ரவுண்டு வந்துடலாம் வெளியே.
நல்லா ஈஸியாக இருக்குது தம்பி தள்ளுறதுக்கு. ஆமாம், இனிமேல் தான் வந்து அவங்க வெளி உலகத்தையே பார்க்க போகிறாங்க. வீட்டுக்கார அம்மாவுக்கு கொடுக்கறதுக்கு வீட்டுக்கு வந்துட்டோம், இப்போ கொண்டு கொடுத்துடலாம் அந்த அம்மாவுக்கு. ஈஸியாக இருக்குது தம்பி தள்ளுறதுக்கு.
ம்.
ரொம்ப லேசாக அதுக்கு வெத்தலை மாதிரி இருக்குது.
ஆமாம்.
சொல்லுங்கண்ணே.
அம்மா நல்லா இருக்காங்களா?
ஆ இப்ப வாங்க.
அம்மா எழுந்து எழுந்து நடக்க முடியாது தங்கச்சி.
நடக்க முடியாதுண்ணே.
எத்தனை வருஷமா அப்படி படுக்கையிலே இருக்காங்க?
ரெண்டரை வருஷம்ண்ணே.
ரெண்டரை வருஷமா. அவங்க அம்மா ரெண்டரை வருஷமா வெளி உலகத்தையே பார்க்காம படுக்கையிலே இருக்காங்க. இனிமேல் வந்து கவலைப்படாதீங்க, அம்மா ரொம்ப சங்கடமா இருக்குன்னு. அம்மாவுக்கு உடம்பு முடியாமல் இருக்கிறத பார்த்து தான் நாங்கள் ஒரு வீடியோ எடுத்து அம்மா அனுப்பி விட்டுருந்தோம். ஒரு அண்ணன் பார்த்து உதவி, சிங்கப்பூர்லேருந்து ஒரு அண்ணன் பார்த்து உதவி பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வண்டி வாங்கி கொடுத்துருக்காங்க. புடவை, பாய், தலகாணி, போர்வை அந்த அம்மா இப்போ போட்டிருக்காங்க. நைட்டி தான் புடவை கட்ட முடியல, கை கால முடியாததுனால அவங்களுக்கு புடவை வரையும் எடுத்து வந்திருக்கோம் நாங்கள். அம்மா உட்கார வச்சு இனிமேல் எங்கே பார்த்தாலும் வெளியில் தள்ளிட்டு வாங்கம்மா, வெளியெல்லாம் சுற்றி பார்க்கறது மாதிரி உள்ள போய் இந்த அக்காவை பார்க்கலாம். சேரங்கண்ணா இருக்கட்டும் தம்பி.
ம்.
பாக்கி இந்த புடவை, நைட்டி, போர்வை, பாய், தலகாணி எல்லாம் எடுத்துகிட்டு போயிடுறேன். இந்த அம்மா போய் பார்க்கலாம். இப்போ உள்ள இருக்கு அவங்கள.
வாங்க வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க, சந்தோஷம் வாங்க.
நல்லா இருக்கீங்களாம்மா?
எங்கள் பொண்ணோட எங்கள் பவுனோட வாங்க, எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க.
நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கு.
ம்.
பொண்ணு நவந்துக்கு வந்து அங்கிட்டு தங்கச்சி ஏதோ ஒரு பூச்சி ஒன்று வருது தங்கச்சி. அம்மாட்ட அந்த பாரு பாரு.
நவர முடியலையே.
நடக்க நடக்க முடியலன்னு இனிமேல் கவலைப்படாதீங்க. வெளியில் போய் எதுவும் வாச கீசல பார்க்க முடியல, வெளி உலகத்தை பார்க்க முடியலன்னு உங்களுக்கு வந்து முடியலைன்னு சொல்லி நாங்கள் ஒரு வீடியோ எடுத்து போட்டிருந்தோம்.
ம் ம் ம்
அந்த போட்டோ அனுப்பி விட்டதை பார்த்துட்டு சிங்கப்பூரை சேர்ந்த ராயன் அண்ணன் வந்து உங்களுக்கு வண்டி வாங்கி கொடுத்துருக்காங்க.
ஆ
நீங்கள் அதில் உட்கார வச்சு தங்கச்சியோ இல்லை தம்பியோ யாரையோ உட்கார வச்சு தள்ளிட்டு போய் ப வெளி உலகத்தை பாருங்கள்.
ஆ
இனிமேல் வீட்டை விட்டு நான் வாசலுக்கே போனது இல்லைங்கிறீங்க ரெண்டரை வருஷமா.
ஆ இல்லை இன்னும் போடு.
இனிமேல் இனிமேல் அந்த கவலையே இல்லை உங்களுக்கு.
இனிமேல் நீங்கள் ரோட்டு பக்கம் அப்படியே தள்ளிட்டு போய் அப்படியே தெருவை சுற்றி ஒரு ரவுண்டு வாங்க அப்படியே காலை மாலை.
ஆ ஆ
ஆ
ம்
அந்த அண்ணன்
ஆ, நீ நல்லா இருக்கணும் நீங்கள்.
சரிம்மா, உங்களுக்காக வேண்டி உங்களுக்கு சிங்கப்பூரை சேர்ந்த ராயன் அண்ணா உங்களுக்கு வண்டி வாங்கி கொடுத்து பாய், தலைகாணி, உங்களுக்கு புடவை, நைட்டி, குளிருக்கு போத்திக்கிறதுக்கு போர்வை அத்தனையும் வாங்கி கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ ஆ நான் பாராட்டுறேன்.
வச்சுக்கோங்க பத்திரமா இதில் படுத்துக்கோங்க. இந்த தலைகாணிலே போ படுத்துக்கோங்க படுத்துக்கோங்க.
ஆ ஆ
தங்கச்சியை உட்கார வச்சு பாதை வச்சு வெளியில் போய் தள்ளி கொடுக்க சொல்லி வெளியில எல்லாம் போய் சுற்றி பாருங்க.
ஆ ஆ
ரெண்டரை வாரம் காலெல்லாம் ஒன்றும் செவந்து போச்சு காலெல்லாம்
உங்களை நான்
ம்
படுக்கையிலே கிடந்து.
உங்களை பாராட்டுறேன்.
அதான் அதான் அதான்.
மூணு வருஷம் ஆகுது, மூணு வருஷம்.
ம் உங்களை பாராட்டு.
சரி, இந்த சேர் மேலே வைக்கிறேன், எடுத்துக்கிறீங்களா?
ஆ
இந்த சேருங்க போடாதம்மா, அந்த அம்மா கிட்டே போவோம்.
உங்களை பாராட்டுறேன் வந்தவங்களை.
தங்கச்சி புடவை வரையும் இருக்கு,
என்ன? ஆ சரிங்கண்ணே.
ம்
புடவைய கட்ட முடிஞ்சா கட்டி விடுங்க.
ஆ
ரெண்டு நைட்டியை போட்டு விடுங்க அந்த அம்மாவுக்கு,
ம்
ஆ சரி, நைட்டி தானே போட்டு விட்றேன்.
போட்டு விடுங்க. பூ சரிம்மா.
ரெண்டு வருஷமா மூணு வருஷம்.
உங்களை பாராட்டுறேன்.
சரி, இனிமேல் புது பாயில் படுக்க போடுங்க. இனிமேல் பழைய பாயிலெல்லாம் போட வேண்டாம்.
ம் உங்களை
ஆ சரிங்கண்ணே,
புது பாயில் படுக்க போட்டு தலைகாணி தலைகாணி வச்சு விடுங்க அம்மாவுக்கு.
பாராட்டுறேன். ம் நீங்கள் நன்றி நன்றி நன்றியா நன்றி.
ரொம்ப நன்றிண்ணே.
சரி
நீங்கள் வந்த வரைக்கும் நன்றி.
சரிம்மா சரிம்மா.
எல்லாருமே நன்றி. ம் பாராட்டுங்க.
ம் பரவாயில்ல.
காலை பாரு பாரு பாருமா, வருமா வரேன்.
காலை தூக்கி மடக்கி வச்சிங்க, அதை
இந்த பாரு, இதை எடுத்து விட்றா, இதை
ம்
ம்.
இதில் எடுத்து விடு காலை அப்படி வை,
கால்
மடக்கி விடுங்க.
ம்
வந்ததுல.
அவ்வளோதான்.
அப்படி வச்சுக்கம்மா. கீழே விழுந்துருவோன்னு பயந்தீங்கன்னா அம்மா
இந்த பார்த்துங்க.
ம் ம்
ம்
இந்த பாருமா, இந்த இருக்கு பாருமா லாக்கு, இதை போட்டு விட்ருங்க.
ஆ ஆ ம்
ம்
இதை போட்டு விட்டீங்கன்னா அந்தாண்ட போய் விழுவ மாட்டாங்க.
ம்
அம்மா கையால் சுத்த முடிஞ்சால் கூட இதை பிடிச்சிட்டு சுற்றிட்டு போய்க்கலாம் தன்னால். நீங்கள் தள்ளு
ஆ.
ம்
அம்மா, வெளி உலகத்தை சுற்றி பாருங்க. ரெண்டரை வருஷமா நான் வாசலுக்கே வந்தது இல்லைங்கிறீங்கல்ல, இப்போ பாரு பாருங்க.
ஆ ஆ ஆ வந்தது இல்லை அப்பா, வந்தது இல்லை வந்தது இல்லை.
இப்போ நல்லா சுற்றி பார்த்துக்கோங்க. இதுதான் உங்கள் ரோடு கீடு வீடு வாசல் எல்லாம் பாருங்க.
ஊரை பார்த்துக்கணும்.
மழை பெஞ்சிருக்கு தரேன்.
மழை பெஞ்சதுனால ஈரமாக இருக்குல்ல தர, அதனால உட்காரு.
அப்படி தானே ஈஸியாக தரலாம்.
ஈஸியாக கொண்டு போகலாம் அம்மாவை.
ஆ
ஆ, எப்படிம்மா இருக்குது ஊர் வாசல்லாம் பார்த்தீங்களா?
ஆ பார்த்துட்டேன்.
நல்லா இருக்கா?
ஊரெல்லாம் நல்லா பார்த்துட்டேன்.
பார்த்துட்டீங்களா?
ஆ ஆ
ரோட்டுக்கு போவோமா? வாங்க சார், ரோட்டுக்கு போயிட்டு வருவோம்.
ரோட்டு போ.
இந்த அம்மா கொண்ட ரோட்டில் எல்லாம் காமிச்சிட்டு தம்பி, ரோட்டெல்லாம்.
ஆ
காட்டு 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 காட்டு.
ரெண்டரை மூணு வருஷம் ஆகுதுங்கிறாங்க இந்த அம்மா வீட்டை பா ரோடெல்லாம் பார்த்து.
ஆ அப்பா.
இதான் பார்த்துக்கோங்க உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற ரோடு.
ஆ
ரெண்டரை வருஷமா நான் பார்த்தது இல்லைன்னு சொல்கிறீங்கல்ல, பார்த்துக்கோங்கம்மா.
ஆ ம் போனால் நல்லா பார்க்குறேன்.
வாங்க போய் தம்பி ஹோட்டலில் டீ சாப்பிட்டு வருவோம்.
வாங்குது.
தம்பி, நானும் பெரியம்மாவும் போய் தம்பி ஹோட்டலில் டீ சாப்பிட்டு வரோம்.
போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
வண்டியிலே போயிட்டு வந்துடுறோம். அப்படியே ஜாலியாக ஜாலியாக இருக்குல்ல?
ஆ ஜாலியாக இருக்குது.
ஜாலியாக இருக்கு. நானும் சின்ன பிள்ளையில தான் வண்டி ஓட்டியிருக்கேன்.
ரொம்ப ஜாலியாக இருக்குது.
இப்போ ஓட்டினதில் வயசாகி ஜாலியாக இருக்கு எனக்கும் வண்டி ஓட்ட.
ம் ரொம்ப ஜாலியாக இருக்குது.
வாங்க போய் போயிட்டு வரோம்.
ம் ஆ ஆ
நான் குளத்துல போய் குளிச்சுட்டு வந்துருவோமா? வாங்க கொஞ்சம் போயிட்டு வருவோம். கொஞ்சம் தள்ள ஈஸியாக இருக்கான்னு பார்த்துக்க தங்கச்சி.
ஆ ஆ ஈஸியாக இருக்குண்ணே.
ஈஸியாக இருக்கா?
இவ்வளோ நாள் நடமாட்டமே இல்லாமல் இருந்த அம்மாவுக்கு உதவி பண்ணது.
நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா காலையில் அந்த மாதிரி தூக்கி வச்சு கொஞ்சம் தூரம் நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் தேடி தள்ளி வந்தீங்கன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும்.
ம்.
அந்த கவலையெல்லாம் கொஞ்சம் இது இல்லாமல் இருக்கும்.
படுத்த படுக்கையிலே இருக்கிறதுக்கு கொஞ்சம் தெரிஞ்சு போகிறது கொஞ்சம்
காலெல்லாம் நேரம் நிமிஷம் போய்
மன உளைச்சல் கொஞ்சம் இதா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ காலை வைக்கிறதுக்கெல்லாம் மிதியடியெல்லாம் இருக்காதுல்ல, அதை வச்சுக்கலாம்.
அம்மா ஊரெல்லாம் சுற்றி பார்த்துட்டீங்களா?
ஆ ஆ சந்தோஷமாக இருக்கணும்.
இப்போ சந்தோஷமாக இருக்கா? ரெஸ்ட் இருக்கிற போது தங்கச்சிக்கு வேலை கிலை இல்லைன்னா இது மாதிரி உட்கார வச்சு தள்ளிக்கிட்டு செத்த வாசல் வச்சதுக்கு வாங்க.
ஆ ஆ
சிரமமாக இருக்கும், மழையில எல்லாம் ஊறி போயிருக்குல்ல தரையெல்லாம்,
சரி சரி.
ஆமாம்.
ஆமாம் ஆமாம்.
அதனால. இப்போ பாருங்க உங்கள் வீடு எதுன்னு.
ஆ குட்.
எது இதா?
ஆ
என்ன எங்கள் வீட்டை போய் உங்கள் வீடுங்கிறீங்க?
உலகமெல்லாம் சுற்றி பார்த்துட்டு இப்போதான் வந்துருக்கு அம்மா.
ஆ ஆ நம்ம எல்லாம் நம்ம ஒன்று எல்லாம் உங்கள் வீடு எங்கள் வீடு ஒன்று.
ஏமா எல்லாம் ஒன்று தான். இவங்களோட கஷ்டத்தை பார்த்துட்டு சிங்கப்பூரை சேர்ந்த ராயன் அண்ணன் தான் இவங்களுக்கு வந்து இந்த வண்டி, இவங்க போட்டிருக்க நைட்டி, பாய், தலகாணி, புடவை, பெட்ஷீட்டு இது எல்லாமே வாங்கி கொடுத்துருக்காங்க. எல்லாம் இந்த அம்மாட்ட கொடுத்துடலாம். இப்போ அம்மா இந்தாங்க, புடவை எல்லாம் இருக்குது, போர்வை இருக்குது, போத்திக்கங்க.
ஆமாம். ம்
பா புது பாய் தலகாணி வாங்கிட்டு வந்திருக்கிறோம். இதில் படுத்துங்க, தலகாணி வச்சுக்கிட்டு படுங்க இனிமேலுக்கு.
ம் ஆ.
மூணு வருஷமா நடமாட்டமே இல்லாமல் கஷ்டப்பட்டு வீட்டில் இருந்துட்டு இருந்தாங்க. இப்போ இப்போ இந்த வீல் சேர் மூலமாக வெளி உலகத்தை பார்க்க வச்ச ராயன் அண்ணனுக்கு எனக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்கிறேன்.